என்னடி
என்னடி முகம் சோர்வா இருக்குதுடி?
என்னடி பண்றது?
குளிக்கணும் ஆசையா இல்லையா உனக்கு?
சொட்டு சொட்டு மழையும் ஒழுவிங்குது.
அது ஒழுகுடி.
அருமையான ஸ்டேஜ் போடுறான் பாரு. ஏற்றம் இறக்கம் அந்த படிக்கட்டு மாதிரியே இருக்கு பாரு.
எங்க இருக்கிறான்னு தெரியல அவன். கோபி.
கோபியா? கோபி மேடம் இது வேற யாரும் மேடம். சரி சொல்லுடி, நந்தனம் வந்துட்டோம்.
ஆடி பாடிக்கொண்டு நீராட வேண்டும்.
கண்டிப்பா போகலாமே.
போகலாமா? போகலாண்டி.
எப்படி தெரியுமா? ஆடை முழுதும் நனைய நனைய மழையடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வருக வருக மழையடிக்குதடி. வருக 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 மழை அடிக்குதடி. ஒரு நிலவு ஒன்று மலரும் என்று பிறந்தது. கண்ணம் கண்ணாடி காதலன் காட கைகள் பூவாடை போல் கண்ணம் கண்ணாடி காதலன் காட கைகள் பூவாடை போல் கண்ணலம் கருதானே கலைவாணி வாழ்க, கண்ணலம் கருதானே கலைவாணி வாழ்க. பொங்குது பொங்குது இன்ப கடலோடு அலை உணரும். புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை செய்தாலே புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை செய்தாலே கண்ணலம் கருதானே கலைவாணி வாழ்க, கண்ணலம் கருதானே கலைவாணி வாழ்க. பொங்குது பொங்குது இன்ப கடலோடு அலை உணரும்.
ஐயா சப்த கன்னிகள்.
சப்த கன்னிகள்.
உண்மைதான். நந்தவனத்தில் ஆடிப்பாடி கொண்டிருக்கும் போது நீங்கள் பெரிய வீரமன் நினைக்கிறீங்க.
ஆ, வீரனே தானா?
வீரனா?
வீரன்
ஆ, ஆமா. நேற்றைய தினம் இங்க வந்தாயா?
வந்தோம் வந்தோம்.
வந்தீர்கள். ஒரு ஊர் வேலை செய்யக்கூடிய ஏகாலிங்க துணி எடுத்துக் கொண்டிருந்தானா?
ஆமாம்.
அவனை என்ன செய்தீர்கள்?
சந்தனப்படையாக்கினோம்.
அடி அடி கபால் கபால்
என்ன அடி போடிங்கிறீ?
நான் அடிக்க போறேன், உடைக்க போறேன்.
புளிச்சு முடியா மாவுல மூஞ்சி.
என்னது மாவா? புளிச்சு புடுன்னு சொன்னீங்களே. ஐயோ,
அடிக்க மாட்டேன்னு சொல்ற கண்டாட்டி
உன் வீரத்தை வேற யாருன்னா காட்டு,
இன்னும் வராது வராதுமா அடிக்கிறாரு.
யாரு இல்லனா ஐயா இந்த உங்களை மாதிரி எத்தனை வேற பார்த்தேன்.
எங்க கிட்ட காட்டின நீ வீணா போடுவ.
ஆனா நான் வீணா போக மாட்டேன், உங்களை வீணாக்கிறதா.
யாரு?
அப்படியா?
ஆமா.
இது எங்களுக்கு
அங்க என்ன ஐயோ ஐயோ
வா.
என்னடி செய்ய முடியும்?
அதான்
செய்தது தவறு, மன்னிப்பு கேட்டு விட்டு விடுகிறேன்.
கேட்க முடியாது.
கேட்கணுமா?
எங்களுக்கு சொந்தமான குளம் இது.
ஓ,
எங்களுக்கு உரிய நேரம் பகல் 12 மணி. அந்த உரிமை வேலையிலே வந்து அழுக்கு துணையை துவைத்துக் கொண்டுதான் அந்த ஏழை வண்ணான்.
அதனால் அப்படியே
அதனால் கோபம் எங்களுக்கு பிறந்தது. இனிமேல் யாரும் அந்த தவறை செய்யக்கூடாத ஒரு பாடமாக இருக்க நினைத்தான் அந்த வண்ணானை சந்தனப்படை ஆக்கினான்.
அப்படி என்றால் அவனை சந்திரப்படி ஆக்கிவிட்டீர்கள்.
அந்த பகல் அவன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல யாரா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, எங்களுக்கு உரிய நேரம் கண்ணுகளுக்கு பகல் 12 ஒரு மணி நேரம். அங்க வந்து நீங்க குளிச்சிங்க, அதுலயே மகனை அவுத்து போட்டு குளிச்சுட்ட வீணா போடுவோம்.
ஓஹோ,
நான் புடுவேன்.
ஒன்னும் அசைஞ்சு பார்க்க முடியாது.
யாரு?
உங்களை தாண்டி.
ஏன் தெரியுமா?
வாய் பொடிக்கு
ஒரு பெண்ணாக பிறந்தாலும் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கின்றேன், நாம வீட்டுல குளிச்சாலும் சரி, ஆற்றில் குளிச்சாலும் சரி, குளத்துல எங்க குளிச்சாலும் இரண்டு மேலாடை கீழாடை இல்லாமல் பெண் குளிக்க கூடாது நிர்வாணமாக. ஏன் தெரியுமா? பிறக்கும் போது நம்ம யாரு குளிப்பாட்டுன்னு நம்மளுக்கு தெரியாது, செத்த பிறகு யாரு குளிப்பாட்ட போறாங்கன்னு தெரியாது. அதான் மனிதனுடைய வாழ்க்கை. நீங்க பிறக்கும் போது குழந்தைங்க உங்களை யாரு குளிப்பாட்டுன்னு தெரியுமா?
தெரியலையே.
தெரியாது. எனக்கு யாருக்குமே தெரியாது. அம்மா சொல்லுவாங்க, நீ குழந்தையா இருக்கும்போது அவங்க தானே உன்னை குளிப்பாட்டினாங்க. ஒவ்வொரு ஊர்ல மருத்துவ கிழவின்னு ஒன்று இருப்பாங்க, அவங்க தான் குளிப்பாட்டுவாங்க. இப்போ நம்ம மருத்துவமனைக்கு போனால் அங்கே நர்ஸு குளிப்பாட்டுவாங்க, புரியுதுங்களா? ஆனா அந்த குளிப்பாட்ட குழந்தைக்கு தெரியுமா யாரு குளிப்பாட்டினாங்கன்னு? ஒரு 3 வயது ஆனவர் தான் அம்மா நம்மளை குளிக்க வைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா குழந்தை ஈன்றெடுத்த பருவத்திலே நம்மை குளிப்பாட்டியும் தெரியாது, இறந்த பிறகு யாரு குளிப்பாட்ட போறாங்கன்னு தெரியாது. அதான் மனிதனுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் தத்துவத்தின் பிரகாரம் எங்களுக்கு உரிய நேர பகல் 12 மணிக்கு நீ ஆற்றங்கரையாகட்டும், ஒரு குளத்திலேயோ கிணற்றிலேயோ ஆணும் சரி பெண்ணும் சரி குளிக்கக்கூடாது. அதான் காலை கண்ணு ஒன்று இருக்கு. காலையில் எழுந்திருக்கணும், நீராடணும், ஆண்டவனை வணங்கணும், பிறகு நம்ம வேலையை பார்க்கணும். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? அது சரியா 12 மணிக்கு தான் குளிக்க வருவீங்க. குளத்துங்கரைக்கு ஆற்றுங்கரைக்கு. எங்களை கண்ணிகள் ஒரு நேரத்துக்கு நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் அவுத்து போட்டுருவோம், நிர்வாணமா குளிப்பான்.
அது நிர்வாணம் எப்ப குளிப்பாங்க?
இப்ப
பிறந்த குழந்தை இறந்த பிறகு. போகும்போது உடம்புல ஒண்ணுமே கொளுத்தும் போது நீ எப்படி வந்தாயோ அப்படியே சுடுகாட்டில் சாம்பலாகவாய். பிறந்த மேனியோடு. அப்ப ரெண்டு தடவை தான் நீ பிறந்த மேனியா இருக்கணும். ஒன்னு பிறக்கும் போது, செத்த பிறகு சுடுகாட்டில் எரிக்கும் போது. மற்ற நேரத்தில் மேலாடை கீழாடை இல்லாமல் எந்த ஒரு ஆடவனும் பெண்டிரும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. இது கன்னிகனுடைய சக்தி அனுகிரகம். அப்படி என் குலத்தில் வந்து நிர்வாணமாக குளிச்சுனா நான் எப்படி விடுவேன்? செத்த பிறகு பிறக்கும் போய் செய்ய வேண்டிய காரியத்தை நீ நல்லா அறிவு வளர்ந்த பிறகு செய்றீங்க, அமனகட்டையா குளிக்கிறீங்க. நான் பச்சையா சொல்றேன். அது போல எங்களை யாரும் குளிக்க கூடாது. நான் குளிக்கிற குளத்தை அழுக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் சந்தனப்படை ஆக்கணும்.
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
யாருக்கு?
உங்களுக்கு
உனக்கு தான் நேரம் சரியில்லை.
இரு இரு உட்காந்து கூத்து பாக்குறாங்க.
ஐயோ என்னடி இது?
கன்னிகளுக்கு நேரம் சரியில்லையா, இல்ல கன்னிகளை சாட்டை கொண்டு வதைக்கின்ற வீரனுக்கு நேரம் சரியில்லைன்னு இவங்க சொல்லி சொல்லிட்டோம்.
எனக்கு நேரம் சரியாதான் இருக்கு.
யாருக்கு நேரம் சரியில்லை? யாருக்கு நேரம் சரியில்லை சொல்லுங்க. அவர் இப்பதான் தூங்கி வந்து வீட்டு இருந்தா போல கூத்து பார்க்கறதுக்கு என்னமோ கூத்தாடிக்கிறாங்க, காட்சியில பார்க்கணும். என்னங்க ஒண்ணுமே புரியல அவருக்கு.
என்ன
பார்க்கலாமா?
இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
இங்க இருக்கிற பாரு. யாரு இந்த மகேசன்? ஈசனின் அருள்பட்ட ஈசனின் பிள்ளைதான் வீரன். அது தெரியும், புரியுதா? ஈசனால் உருவாக்கப்பட்ட ஈசனுடைய பிள்ளை. அந்த ஈசனே வந்தாலும் சரி, எங்க நேரத்துல யாரும் குளிக்க கூடாது.
வந்தாலும் சரி,
அதை தட்டி கேட்க கூடாது. அதுக்கு நான் எங்கிட்ட வரக்கூடாது.
ஐ தட்டி கேப்ப, தட்டி கேப்ப, என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும்?
முடியாது. பார்க்கலாமா? பார்க்கலாமா? சந்தனப்படை
நின்று விட்டேன்.
அப்படியே நில்லு நில்லு.
பூலோகவாசிக்கு அதான் கெதி, தேவோலக வாசிக்கு இதான் கெதி.
இதான் கேள்வி.
இந்த வீரனுக்கு இதான் கேதி.
மகன மகேஷ் ஈஸ்வர புள்ள விடிகாலம் நீ இப்படியே நில்லு.
அப்படியே நில்லு.
உனக்கும் யாரு வராங்க?
சப்த கனிகள் கொண்டு தனக்கு என் அண்ணன் வீரன் சென்றிருக்கின்றார். இருந்தாலும் பார்க்க. அண்ணா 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 அண்ணா. ஓஹோ, சப்த கன்னிகளும் என் அண்ணனை சந்தன படையாற்றி விட்டார்கள். அதனை இப்போது நான் எழுப்புகிறேன். ஓம் நமச்சிவாய நம. ஓம்
தம்பி, என்ன இருப்போம்?
அண்ணா.
தட்டி கேட்டதற்கு அவனை எப்படி சந்திரபடி ஆக்கிவிடு, அதை போன்றே உன்னையும் செய்துவிடு என்று தெரிவித்தார். பார்க்கலாம் என்று என்னையும் சந்திரபடி ஆக்கிவிட்டார்.
அப்படியா? கவலை வேண்டாம். இனிமேல் நானே புறப்படுகிறேன். அந்த சப்த கன்னிகளால் இந்த ஐநாரப்பா நான் பார்க்கின்றேன்.
பார்த்து
செல்வார்.
கையிலே வைத்துக் கொள். புறப்படு.